நாம் தமிழர் கட்சியோட மாநில ஒருங்கிணைப்பாளராக சீமானோட நீண்ட காலம் பயணிச்சிங்க. திடீர்னு நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி விட்டு வெளில வந்துட்டீங்க. என்ன பிரச்சனை?
சட்டசபை எலெக்ஷன் வரையிலும் நல்லா தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு மாற்றம். நாங்கள் நிர்வாகிகளே போய் அண்ணனை சந்திக்க முடியாத சூழ்நிலை, அவர்கிட்ட பேச முடியாத ஒரு சூழ்நிலை. இது கொஞ்சம் மனத்தாக்கத்தை ஏற்படுத்துனது. இது என்ன காரணம்? அண்ணன்கிட்ட போய் நல்லா நம்மளாம் பேசிட்டு தான் இருந்தோம். திடீர்னு பேசுனா குரல் பதிவு போடுவார். இப்பவும் குரல் பதிவுலாம் போடுவார். ஆனால் அது வந்து எத்தனை இடத்துக்கு போய் வருதுங்கிறது எங்களுக்கு தெரியும் அந்த குரல் பதிவு. அதனால் கொஞ்சம் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திச்சு. நம்ம பயணிக்கிறோன்னா அது வந்து கொஞ்சம் சுயமரியாதை இருக்கணும். அது குறைஞ்ச மாதிரி எனக்கு இருந்தது. ஜாதி பார்த்து தான் ஒரு விஷயம் நடத்தணும்னு இந்த கட்சியில் இருக்கிறப்போ நம்ம ஜாதி கட்சி விட்டு நம்ம வெளியே வந்தவங்க மறுபடியும் இந்த ஜாதி பற்றியே இருக்கும்போது எனக்கு வந்து மிகுந்த வேதனை அளித்தது.
Seeman கூட நேரடியாக தொடர்பு கொள்றதுல ஒரு தடை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. தடுத்தது யாரு?
தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கறதுக்காக பொதுக்குழுன்னு ஒன்று கூட்டினாங்க. அதில் எந்த ஒரு பொதுச் செயலாளர் இதெல்லாம் எதுவுமே அறிவிக்கலை. ஆனால் அதில் வந்து எங்கள் அண்ணியார் வந்து முதல் வரிசையில் உட்கார்ந்துருந்தாங்க. சம்மந்தம் இல்லாத ஒரு 5-6 பேர் அதில் முதல் வரிசையில் உட்காந்துருந்தாங்க. அவங்களாம் நான் கட்சிக்குள்ளேயே பார்த்ததில்லை, உட்காந்துருந்தாங்க. அது ஏதோ ஒரு எதேச்சியாக நிகழ்ந்து தான் நாங்கள் நினைத்தாலும் கூட எல்லாரும் சொன்னாங்க, இது மாதிரி அண்ணி பொதுச் செயலராக வரத்துக்கு அதிகமாக விரும்புகிறதா அவர் கூட இருக்கிற நிர்வாகிகளே என்கிட்ட சொல்லியிருக்காங்க பலமுறை. அது நான் ஒன்றும் அதை பெருசாக நான் எடுத்துக்கலைன்னா அப்படி அண்ணி விரும்ப மாட்டாங்கங்கிறது என் மனசுக்குள்ளே. ஆனால் சில நிகழ்வுகளை பார்க்கும்போது நான் ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டேன். அவங்க தலையீடு அதிகம். இது என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியுதுல என்ன இருக்குது? உண்மை சொல்கிறதுக்கு எனக்கு என்ன பயம்?
சீமானை பொறுத்த வரைக்கும் தம்பி தங்கைகள்னு சொல்லிட்டு இது சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட கட்சி அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. அங்கே சாதி சாதி அப்படிங்கிறது ஏதாவது அதிகமாக தலை தூக்குதா அந்த கட்சிக்குள்ள?
அந்த பேச்சு மேடையோடு போச்சு. அது மேடை வரைக்கும் தான். நீ என்ன ஜாதி, இவர் எந்த ஜாதி, கவுண்டர் கொடுத்தா கட்சி கைப்பற்றிடுவாங்க. அதனால தான் கல்யாண சுந்தரம் போன்றவர்கள் வெளியேற்றப்பட்டாங்க. வன்னியருக்கு கொடுத்தா கைப்பற்றிடுவாங்க. அதனால் வன்னியருக்கு இது வரைக்கும் நல்ல பொறுப்பு எந்த பொறுப்புமே கட்சிக்குள்ளே கிடையாது. அதே மாதிரி தேவருக்கு கொடுத்தா அவங்க அந்த பக்கம் போய் கட்சி பிடிச்சிக்குவாங்க. அதனால் தேவரில் ஆளுமையாக இருந்தவங்களாம் வெளியேற்றப்பட்டாங்க. இது மாதிரி ஆதி தமிழர் கூட ஒரு பெரிய இது எங்கள் இந்த கட்சியில் கிடையாது. இப்படி தான் அந்த கட்சி போயிட்டுருக்கு. முழுதும் சாதிய பின்னணியில் தான் சீட்டு.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இல்லாமல் ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், சீமானுக்கும் தெரியும். அப்படி இருந்தும் கூட இன்னைக்கு வரைக்கும் யாரோடையும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி நின்று வாக்குகளை பிரிக்கிறது மட்டுமே ஒரு வேலையாக வச்சிருக்காரு. இது எதனால்? ஏதாவது கேட்டிருக்கீங்களா இதை பற்றி அவர்கிட்டலாம்?
கூட்டணிங்கிறதெல்லாம் யாரையும் கேட்டுக்கிட்டுலாம் அறிவிக்கிறது இல்லை, அவர் பாட்டுக்கு சொல்லிடுவார். பெயிண்ட் அடிக்கிறவங்க, தையல்காரங்க, கூலி வேலை செய்கிறவங்க, இது மாதிரி இருக்கிறவங்க தான் எங்களோட கட்சியில் கடந்த 10-12 வருஷமாக பயணிக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு நாள் பொதுக்கூட்டத்துக்கு வரணுன்னா கூட தன்னுடைய வருவாயை இழந்து தான் அந்த கூட்டத்துக்கு வரணும். அப்படிப்பட்ட நிலைமையாக தான் என்னோடய தம்பி தங்கைகளுக்கெல்லாம் இருக்குது. அப்படி பயணிக்கிற இந்த கட்சியில் கண்டிப்பாக எந்த எதிர்காலமும் இல்லை. நம்ம என்னைக்கு நம்ம ஒற்றை ஆளாய் நின்று என்றைக்கு இந்த தமிழ் தேசியத்தை நான் கூட்டணி இல்லாத கட்டி அமைப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காத விஷயம். நீங்கள் சொல்கிறீங்க 25 வருடம் கழித்து என்றாவது ஒரு நாள் ஒருவன் வருவானும் போது அப்போ நாம் எதுக்கு? இதை நீங்கள் என்னோடய தம்பி தங்கைகள் புரிஞ்சுக்கணும்.
கடைசியாக இந்த பேட்டி மூலமாக சீமானுக்கும் அண்ணியார் Kayalvizhi-க்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அண்ணா, நான் உங்கள் மீது அளவில்லாத பற்று, பாசம், அன்பு கொண்டவங்க வந்து உங்களுக்கு தெரியும். நான் கட்சியில் ஒரு சின்ன அற்பலுக்கு அற்றவன் நான், உங்களுக்கு அதுவும் தெரியும். நானே இந்த கட்சி விட்டு வெளியே வரேன்னா கடைசி பழிய நானாக இருக்கட்டும். இதுக்கு மேலே எந்த ஒரு நிர்வாகிகளோ அதில் இருக்கிற என்னுடைய தம்பி தங்கைகளோ எல்லாம் உங்களை நம்பி வந்திருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வந்து தயவு செஞ்சு வீணடிச்சிடாதீங்க. அந்நியாருக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, சமீப காலத்தில் உங்களுடைய அரசியல் குறுக்கீடு இதெல்லாம் இந்த கட்சி துவங்கும் போது இருந்த அந்த நிர்வாகிகள் எல்லாருக்கும் நிறைய மனவேதனை கொடுத்து ஒவ்வொருத்தராக வெளியேறுறாங்க. அது மிகுந்த வருத்தம் அளிக்குது. இனிமேட்டு அது ஆகாமல் நீங்கள் பார்த்துக்குங்க. அவ்வளோதான் நான் உங்கள்கிட்ட மன்றாடி மன்னிப்போடு நான் கேட்டுக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.